நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
டெல்லியில் மதுபானம் கொள்கையில் ஊழலால் எப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதா, இதேபோன்று தெலுங்கானா, சதீஷ்கரை தொடர்ந்து தமிழகத்தில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இருந்தால் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் செ. நல்லசாமி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் செ. நல்லசாமி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதில் உணவு தேடும் உரிமை என்ற பிரிவில் கள் இறக்குவது அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கல்லில் கலப்படம் இருப்பதாக கூறி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழில் தமிழகத்தில் அந்த உரிமை பறிக்கப்பட்டது. ஆனால் கேரளா, பாண்டி, தெலுங்கானா, ஆந்திராவில் இப்போதும் கள் இறக்குவதும் விற்பதும் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த மாநில அரசுகள் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியும் போது தமிழக அரசால் கலப்படத்தை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அந்த ஆளுமை தன்மை தமிழக அரசிடம் இல்லையா? அந்த ஆளுமை தன்மை இல்லை என்றால் தமிழக முதல்வர் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்றும், கல்லை உணவாக அறிவிக்க வேண்டும், முடியாவிட்டால் முதல்வர் பதவி விலக வேண்டும் என கூறிய செ. நல்லசாமி, டெல்லியில் மதுபான கொள்கையில் ஊழல் காரணமாக எப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதோ அதேபோல் தெலுங்கானா, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் ஏற்பட்டதைப் போல தமிழகத்திலும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இருந்தால் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என அவர் கூறினார்.
கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது ஒரு உணவு. இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கடைகளை தமிழ்நாட்டில் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைக்கவில்லை. ஒரு சில தலைவர்கள் புரிதல் இன்மையின் காரணமாக தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என கூறி வருகின்றார்கள். இவை இரண்டுமே அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி ஒன்று ஒன்று எண்பத்தி ஏழில் தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை பறித்து கொண்டது.
பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதற்கு என்ன பதில்? எங்கே பதில்? இரண்டாவது கேள்வி முதல்வரை பார்த்து, Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பீடு தான் உட்காந்துருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு முதல்வராகிய உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? அடுத்தது கேள்வி, சிலர் கேட்குறாங்க கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். ஒரு மரத்து கல்லை நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாத்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. தமிழ்நாடு அரசு உடனடியாக கள்ளை உணவாக அறிவித்திட வேண்டும். முடியாமல் போனால் நீங்கள் முதல் முதல்வர் நாற்காலியிலே இருந்து இறங்க வேண்டும். இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, நடப்பு ஆண்டுல மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவு எட்டியது. மூன்று முறை நடப்பு தண்ணீர் ஆண்டில் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்த போதிலும் குறுவை சாகுபடி சாத்தியம் இல்லை. இதற்கு என்ன காரணம்? தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா? இல்ல கர்நாடகா தீர்ப்பை மதித்து மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கும் உண்டான உரிமை நீரை திறந்துவிட தவறியது காரணமா? இல்ல காவிரி மேலாண்மை ஆணையம், ஒழுங்காற்றுக்குழு இந்த ரெண்டுமே செயல்பாடு சரியில்லையா? மத்திய அரசும் உச்சநீதிமன்றம் ஒரு பாராமுகமா இருந்துட்டுதா? இதை பத்தி யாராச்சும் சட்டப்பேரவையில் பேசினாங்களா? இல்ல நாடாளுமன்றத்துல யாராச்சும் இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல வாய் திறந்திருப்பாங்களா? தேவையற்றவைகளை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். யார் அந்த சார், யார் அந்த சார்? ஒவ்வொரு ஊர்லையும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எந்த கிராமத்தில் நடக்கிறது? அங்கங்க காவல் நிலையம் இருக்கு, அங்கங்க நீதிமன்றம் இருக்கு. அந்த நீதிமன்றம் காவல் நிலையத்தினுடைய வேலை. இவங்க கொள்கை முடிவு எடுக்கிற இடத்துல இது இல்லையா பேசுறாங்க? இதான் முக்கிய நாட்டுக்கு.
நடப்பு ஆண்டுல எழுபத்தஞ்சு சதம் காவிரி தண்ணி தான் நாம் குடிக்கிறோம் தமிழ்நாட்டு மக்கள். ஆனா மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியும் குறுவை சாகுபடி சாத்தியம் இல்லை. இதை பத்தி யாராச்சும் சிந்திச்சாங்களா, யோசிச்சாங்களா? கள்ளுக்கு தடை முப்பத்தி எட்டு ஆண்டுகளா இருக்கு. ஆனால் தடை நீக்கம் பற்றி யாராச்சும் எதிர்கட்சி சொல்லியிருக்காங்களா? இல்லை ஆளுகின்ற கட்சி சொல்லியிருக்காங்களா? என்ன காரணம்? டாஸ்மாக் மூலமா எவ்வளவு வருமானம் வருது அரசுக்கு? ஐம்பதாயிரம் கோடி முன்கதவு வழியா வருது. இதை வச்சு தான் நலத்திட்டங்கள் நடத்துகிறோம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னு பெருமையா சொல்றாங்கல்ல. இது முன்கதவு வழியா வரக்கூடியது, எல்லாருக்கும் தெரியக்கூடியது. பின்கதவு வழியா இதே அளவுக்கு ஐம்பதாயிரம் கோடி வருது. அந்த ஐம்பதாயிரம் கோடி லிக்கர் லாபி வலுவா இருக்காங்க. அவங்க எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்துட்றாங்க, ஒரு சில கட்சிகளை தவிர. தேர்தல் நேரத்தில் இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் கையேந்திடுறாங்க. அவங்க கையேந்தி வாங்கினதை தேர்தல் செலவுக்கு ஒரு பகுதியை வச்சிருக்கிறாங்க, மறுபகுதியை எங்களுக்கு கொடுத்துட்றாங்க வாக்குக்கு பணம்ங்கிற அடிப்படையில். டெல்லியில் எப்படி மதுபான கொள்கை ஊழல் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ, தெலங்கானாவில் மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ, சத்தீஸ்கரில் ஏற்படுத்துச்சோ, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இருந்தால் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும்.